சென்னையில் ஒதுக்குப்புறமான இடத்துல இரண்டு கண் தெரியாதவர்கள் தம்பதிகள், அவங்க தங்குறதுக்கு இடம் கிடையாது. ஒரு மரத்துக்கு கீழே தான் அந்த பிச்சை எடுக்க நைட்டில் வந்து அங்கே வந்து படுப்பாங்க. பகலில் போய் ரயில்வே ஸ்டேஷன் பகலில் போய் பிச்சை எடுத்துகிட்டு வருவாங்க. நைட்டில் அந்த மரத்துக்கு கீழே தூங்குவாங்க. ஒரு நாள் தூங்கி எந்திரிக்கும் போது பக்கத்தில் படுத்திருந்த ஒரு வயதானவரை காணோம். எங்கே அந்த வயதானவரை காணோம்னா, நேற்று நை நைட்டு குளிரில் இறந்து போயிட்டார் அவர். அப்போ இவங்க ரெண்டு பேருக்கும் பயங்கர கஷ்டமாகி போச்சு. கண் கணவனுக்கும் கண்ணு தெரியாது, மனைவிக்கும் கண்ணு தெரியாது. என்ன பண்ணலாம், இந்த மாதிரி குளிர் தாங்காமல் ஒருத்தர் செத்து போயிட்டார், நமக்கு ஒரு வீடு இருந்ததுன்னா அவங்கள எல்லாத்தையும் நம்ம தங்க வச்சிருக்கலாம்னு சொல்லிட்டு அவர்கள் எடுத்த பிச்சையில் ரெண்டு வேளை சாப்பிட்டு ஒரு வேளை சாப்பிடாம எல்லா பணத்தையும் சேகரித்து ஒரு பெரிய ஒரு கொட்டா போட்டு கிட்டத்தட்ட ஐம்பது அறுபது பிச்சைக்காரர்கள் அங்கே தங்கியிருக்கிறாங்க. Praise the Lord, hallelujah. இது உண்மை சம்பவம். நம்மளும் மேலே போய் நிற்கிறோம், அவங்களும் வந்து நிற்கிறாங்க. ஜீசஸ் அப்படி நம்மளை காமிச்சிட்டு என்ன கேட்பார்? அள்ளி அள்ளி கொடுத்தேனடா கில்பர்ட், என்ன பண்ணேன்னு கேட்பாரா கேட்க மாட்டாரா? அங்கே பாரு, ஒன்றும் இல்லாமல் யார் சிஸ்டர்?
கேட்பாரு.
உங்களையும் கேட்பார் சிஸ்டர், என்ன மட்டும் கேட்க மாட்டார், எல்லாரையும் கேட்பார். யார் அது கேட்பார்? உங்களையும் கேட்பார், என்னம்மா பண்ண நீ, உன்னை விட ஒன்றும் இல்லாதவங்களும் என்ன?
என்னையும் கேட்பாரு.
ஓ சிஸ்டர் டெய்ஸி சிஸ்டரா? Okay okay,
என்னையும் கேட்பாரு பிரதர், என்னையும் கேட்பாரு.
கரெக்ட். சரி, நம்மால் முடிந்ததை செய்யணும். அதுதான் நான் சொல்கிறது, நம்மால் முடிந்ததை செய்யணும். குறிப்பாக ஆத்ம ரட்சிப்புக்காக ஏதாவது செய்யணும். ஒன்றும் முடியல, எங்கள் வீட்டில் ஒன்றுமே பண்ண முடியல, உட்காந்து ஜெபம் பண்ணுங்க. ஜெபத்தினால் நிறைய காரியங்களை செய்ய முடியும். சிறிய சிறிய ஒருத்தல முயற்சிகளால் நிறைய காரியங்களை செய்ய முடியும். புனித குழந்தை தெரசம்மாள் அப்படி தான் பண்ணாங்க. மடத்தை விட்டு வெளியிலே வரல, ஆனால் அவர்கள் லட்சக்கணக்கான ஆத்மாவை ஆதாயம் பண்ணியதாக திருச்சபை சொல்கிறது இல்லையா? மறைபரப்பு ப பணியாளர்களுக்கு என்ன சொல்லுவாங்க, இந்த saint,
Patron saint.
patron saint. Patron saint வந்து ஒன்று செயின்ட் சேவியர், நம்ம சவேரியார், இன்னொன்று குழந்தை தெரசாள். சவேரியார் ஒவ்வொரு நாடாக போயிட்டு நற்செய்தியை அறிவித்து மக்களை மனம் மாற்றினார். இவங்க கான்வென்ட்லேருந்து ஜெபித்து தன்னுடைய ஒவ்வொரு காரியங்களும் கடவுளுக்கு ஒப்பு கொடுத்து ஆன்ம ஈடெடுத்து கொண்டு போனாங்க. ஆனால் திருச்சபை ரெண்டையும் ஈக்குவலாக பார்க்குது. அதனால் பிரசங்கம் பண்ணாதான் நம்ம நற்செய்தியை பறி பணின்னு கிடையாது. ஏதாவது ஒரு வகையில் ஆத்மாவை, நரகத்துக்கு போகிற ஆத்மாவை தடுத்து நிறுத்தணும். ஒருத்தல் முயற்சி மூலமாக பண்ணலாம், ஜெபித்தல் மூலமாக பண்ணலாம். Praise the Lord.